வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
வணக்கம்.
அதாவது இந்த அரசு ஆணைகள் எல்லாம் எப்படி சமூகத்துல எல்லாருக்கும், குறிப்பா மாற்றுத்திறனாளிகளுக்கு சம வாய்ப்புகளை கொடுக்குதுன்னு பார்க்கலாம்.
ஆமாங்க.
அதுலயும் நீங்க கொஞ்ச நாள் முன்னாடி பகிர்ந்துகிட்ட அந்த அரசாணை GO MS No 20 June 20, 2018ல வந்தது.
ஆமா ஆமா.
அதை பத்தி தான் இன்னைக்கு நம்மளோட முழு கவனமும் இருக்க போகுது. தமிழ்நாட்டுல மாற்றுத்திறனாளிகளோட அரசு வேலைவாய்ப்பு சம்பந்தமானது இல்லையா இது?
கரெக்ட். இது வெறும் ஒரு ஆர்டர் இல்ல. இதுக்கு பின்னாடி அந்த மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டம் 2016 இருக்கு.
ஓ, அந்த மத்திய சட்டம்.
ஆமா. அந்த சட்டத்தை நம்ம மாநிலத்துல எப்படி நடைமுறைப்படுத்துறது, குறிப்பா இந்த குரூப் ஏ, குரூப் பி பதவிகள் இருக்குல்ல?
ஆமா, பெரிய பதவிகள்.
அதுல மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்தெந்த வேலைகள் பொருந்தும், அப்புறம் அந்த 4% இடஒதுக்கீடு, இதெல்லாம் எப்படி செய்ய போறோம்னு சொல்ற ஒரு முக்கியமான ஆவணம் இது.
சரி சரி. அப்போ இதோட நோக்கமே அதை அலசுறது தான். நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரம் இந்த அரசாணையும் அதோட இணைப்புகளும் இல்லையா?
அதேதான். இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்கிறது இது மட்டும்தான்.
அருமை. அப்போ இந்த அரசாணை எண் 20 ஜூன் 2018ல வந்ததோட பின்னணி என்ன?
எதுக்காக திடீர்னு இந்த நடவடிக்கை?
இதுக்கு முக்கிய காரணம் அந்த 2016 சட்டம் தான், மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டம்.
சரி. அதோட பிரிவு 33 ஐ ரொம்ப தெளிவா சொல்லுது, ஒவ்வொரு அரசு நிறுவனமும் அவங்க கிட்ட இருக்கிற வேலைகள்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு எது பொருத்தமான வேலைன்னு கண்டுபிடிச்சி அதை அறிவிக்கணும்னு.
ஓ, இது சட்டப்படியான கடமையா?
ஆமாங்க, இது மாநில அரசோட கடமை. அந்த கடமையை நிறைவேத்துறதுக்கான ஒரு ஸ்டெப் தான் இந்த அரசாணை.
புரியுது. அப்போ இது வெறும் வேலைகளை லிஸ்ட் போடுறது மட்டும் இல்ல, சட்டத்தை அமல்படுத்துறதும் கூட. நீங்க சொன்னீங்களே இடஒதுக்கீடுல ஒரு மாற்றம்னு.
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியம். இந்த அரசாணை வரத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ஜூன் 6, 2018ல அப்போதைய சமூக நலத்துறை அமைச்சர் சட்டசபையில ஒரு அறிவிப்பு கொடுத்தார்.
சரி.
அது என்னன்னா, நேரடி நியமனம் மூலமா நிரப்பப்படுற குரூப் ஏ, பி பதவிகள்ல மாற்றுத்திறனாளிகளுக்கான ரிசர்வேஷன் 3%லிருந்து 4% உயர்த்தப்படும் சொன்னார்.
ஓஹோ, 3ல இருந்து 4%? அதுவும் ஏ பி குரூப்ல.
ஆமா, இது ஒரு பெரிய விஷயம். அந்த அறிவிப்ப அதிகாரப்பூர்வமா ஆக்குறதும் இந்த அரசாணையோட ஒரு நோக்கம்.
சரி, இந்த பொருத்தமான பதவிகள்னு சொல்றீங்களே, அதை எப்படி அரசாங்கம் முடிவு பண்ணுச்சு? சும்மா லிஸ்ட் போட்டாங்களா, இல்ல இதுக்குன்னு குழு ஏதோ அமைச்சாங்களா?
இல்ல இல்ல, இதுக்குன்னு ஒரு நிபுணர் குழு அமைச்சிருந்தாங்க. அது சும்மா செய்யல. ஒவ்வொரு பதவியோட தன்மை என்ன, அதுக்கு என்ன திறமை வேணும், எந்தெந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள் அதை செய்ய முடியும்னு எல்லாம் ரொம்ப ஆழமா ஆராய்ச்சி பண்ணி அவங்க பரிந்துரை கொடுத்தாங்க.
சரி.
அதோட நம்ம மாநில மாற்றுத்திறனாளிகள் ஆணையர் இருக்கார் இல்லையா, அவரோட கருத்துக்களையும் கேட்டு இது எல்லாத்தையும் வச்சுதான் முடிவு பண்ணாங்க.
அப்போ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேலைகளை அடையாளம் காட்டவே இல்லையா? இதுதான் முதல் முறையா?
இல்ல இல்ல, இதுக்கு முன்னாடியும் நடந்திருக்கு. இந்த அரசாணையிலே அதை சொல்லியிருக்காங்க. GO 13ன்னு ஒன்னு 2016ல வந்தது.
அதுல அப்போ இருந்த 3% ரிசர்வேஷன் படி குரூப் ஏ பில ஒரு 263 பதவிகளை அடையாளம் காட்டியிருந்தாங்க.
ஓ, 263 பதவிகள் அப்பவே இருந்துச்சா?
ஆமா. அதுக்கப்புறம் ஜிஓ 52, ஜிஓ 6ன்னு அதுலயும் சில பதவிகள் சேர்த்தாங்க.
அப்ப இந்த ஜிஓ 20ல என்ன ஸ்பெஷல்? இதுல எத்தனை புதுசா சேர்த்திருக்காங்க?
இதுல வந்து அந்த பழைய ஜிஓ 52, 06ல இருந்த ஒரு ஆறு பதவிகளோட புதுசா 229 பதவிகளை சேர்த்திருக்காங்க.
229ஆ?
ஆமா. ஆக மொத்தம் 235 பதவிகள். இது வந்து குரூப் ஏ பில மாற்றுத்திறனாளிகளுக்கு ரொம்ப பொருத்தமானது அப்படின்னு இந்த அரசாணை மூலமா உறுதி செஞ்சிருக்காங்க.
ஆக மொத்தம் 235 பதவிகள் குரூப் ஏ பில. இது உண்மையிலே ஒரு பெரிய எண்ணிக்கை தான்.
ஆமாங்க, இது ஒரு பெரிய ஒருங்கிணைந்த முயற்சி. இந்த 235 வேலைகளோட முழு லிஸ்ட் தான் அந்த இணைப்பு ஐ, அனெக்ஸ்சர் ஐ.
சரி, இப்ப இந்த 235 பதவிகளுக்கும் அந்த 4% இடஒதுக்கீடு எப்படி வேலை செய்யும்? அந்த அரசாணையில பிரிவு 8 இத பத்தி பேசுதுன்னு சொன்னீங்க. அதுல என்ன முக்கியமா சொல்லியிருக்கு?
கரெக்ட். பிரிவு 8 தான் இதோட நடைமுறை விதிகள். முதல்ல இந்த 4% ரிசர்வேஷன் எதுக்கு பொருந்தும்னா, நேரடி நியமனம், அதாவது டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமா வேலைக்கு ஆள் எடுக்கும்போது மட்டும்தான்.
நேரடி நியமனம் மட்டும்தானா? அப்போ ப்ரொமோஷன்ல வர்றவங்களுக்கு இல்ல டிரான்ஸ்ஃபர்ல வர்றவங்களுக்கு?
இல்ல, அதுக்கு இது பொருந்தாது. அது தெளிவா சொல்லிட்டாங்க. பதவி உயர்வுலையோ இல்ல பணியிட மாறுதல் மூலமாவோ ஒருத்தர் அந்த பதவிக்கு வந்தா அவங்களுக்கு இந்த 4% ரிசர்வேஷன் கிடையாது.
ஓ, எதுக்காக அப்படி?
இது வந்து ஒருத்தருக்கு ரெண்டு தடவை ரிசர்வேஷன் பலன் கிடைக்கிறத தவிர்க்கிறதுக்காக. அது நியாயம் தானே?
ஆமா ஆமா, கரெக்ட் தான். சரி, இந்த 4% எப்படி கணக்கு பண்ணுவாங்க? மொத்த காலி இடத்துல 4%ஆ?
இல்ல இல்ல, அப்படி நேரடியா இல்ல. ஒவ்வொரு வேலைக்கும் மொத்தமா எவ்ளோ காலியிடம் இருக்கோ, அதுல ஏற்கனவே இருக்கிற SC, ST, BC, MBC, general turn இந்த மாதிரி எல்லா பிரிவுக்கான இடஒதுக்கீடு சுழற்சி முறை இருக்குல்ல, ரோஸ்டர் சிஸ்டம்.
ஆமா, ரோஸ்டர் பாயிண்ட்ஸ்.
அந்த ரோஸ்டர் சிஸ்டத்துக்குள்ள தான் இந்த 4% மாற்றுத்திறனாளிகளுக்கான இடங்கள் வரும்.
ஓ, அந்த சுழற்சி முறையிலே இதுவும் அடங்கிடும்.
அதேதான். ஒருவேளை ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குன்னா, அதுக்கு வழக்கமா என்ன நடைமுறையோ அதை ஃபாலோ பண்ணுவாங்க.
இது ரொம்ப நடைமுறைக்கு ஏத்த மாதிரி இருக்கு. சரி, ஒருவேளை ஒரு டிபார்ட்மெண்ட் நினைக்குது இந்த லிஸ்ட்ல இருக்கிற ஒரு பதவி மாற்றுத்திறனாளிகளுக்கு சரிப்பட்டு வராதுன்னு, அவங்களே முடிவு பண்ணிடலாமா?
முடியாது. அப்படி நினைச்சா அவங்க முதல்ல மாநில மாற்றுத்திறனாளிகள் ஆணையரோட பேசணும்.
ஓ, கமிஷனரோட.
ஆமா, அவங்க கிட்ட பேசி அவங்க கருத்தை வாங்கி அப்புறம் அரசாங்கத்துக்கிட்ட விண்ணப்பிக்கணும். இந்த வேலைக்கு மட்டும் எங்களுக்கு விலக்கு கொடுங்கன்னு சொல்லி காரணத்தோட கேட்கணும்.
சரி.
அரசாங்கம் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணும். தன்னிச்சையா எதுவும் செய்ய முடியாது.
இது ஒரு நல்ல பாதுகாப்பு அம்சம்.
சரி, இந்த வேலைகளுக்கு செலக்ட் ஆகிற மாற்றுத்திறனாளிங்க என்ன மாதிரி சர்டிபிகேட்ஸ் கொடுக்கணும்?
ரெண்டு முக்கியமானது. ஒன்னு வந்து பிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிபிகேட். அது தமிழ்நாடு அரசு பணியாளர் சட்டம் 2017 படி தேவை. இன்னொன்னு அவங்களோட ஊனத்தோட தன்மை என்ன, அதோட சதவீதம் எவ்வளோன்னு சொல்ற மெடிக்கல் சர்டிபிகேட். இது ரெண்டும் முக்கியம்.
ஓகே ஓகே விவரங்கள் ரொம்ப தெளிவா இருக்கு. இப்போ அந்த 235 பதவிகள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். எந்த மாதிரி துறைகள்லாம் இதுல வருது?
நிறைய துறைகள் வருதுங்க. முக்கியமா பார்த்தா விவசாயத்துறை, வணிக வரி, நிதி, சுகாதாரம், சுகாதாரத்திலேயே மெடிக்கல் எஜுகேஷன், பப்ளிக் ஹெல்த், ஊரக நலப்பணிகள்னு நிறைய உட்பிரிவுகள் இருக்கு. அப்புறம் வருவாய்த்துறை, பள்ளிக்கல்வி, போக்குவரத்து, கால்நடை, பிற்படுத்தப்பட்டோர் நலன், வனம், உயர்கல்வி, நெடுஞ்சாலை, உள்துறை, தொழில்கள், தொழிலாளர் நலன், சட்டம், பொதுப்பணி, ஊரக வளர்ச்சி, சுற்றுலா, அறநிலையங்கள்னு அரசாங்கத்தோட முக்கியமான எல்லா துறைகளும் இதுல கவர் ஆகுது.
அப்பா, லிஸ்ட் ரொம்ப பெருசா இருக்குமே. சில வித்தியாசமான பதவிகள் சொல்லுங்களேன், அதோட வீச்சு புரியும்.
சொல்றனே. இப்போ விவசாயத்துல junior engineer, assistant horticulture officer மாதிரி டெக்னிக்கல் போஸ்ட்.
ஓ, இன்ஜினியரிங் போஸ்ட் கூட இருக்கா?
இருக்கு. வணிக வரியில deputy commercial tax officer, DCTO மாதிரி நிர்வாக பதவி. ஹெல்த்ல பாத்தீங்கன்னா ஸ்பீச் தெரபிஸ்ட், ரிஹாபிலிட்டேஷன் டீச்சர்னு ஸ்பெஷல் போஸ்ட்ஸ். ஸ்கூல் எஜுகேஷன்ல PT assistant, physical education director, transport கார்ப்பரேஷன்ல assistant manager, இந்த மாதிரி பல தரப்பட்ட பதவிகள். பெரும்பாலும் குரூப் ஏ, பில வர்ற பொறுப்பான பதவிகள்.
இது கேட்கும்போதே ஒரு நம்பிக்கை வருது. இந்த லிஸ்ட்ல ஒவ்வொரு வேலைக்கும் பக்கத்துல எல்வி, ஹெச்ஐ, எல்டின்னு கோட்ஸ் இருக்குன்னு சொல்லிங்களே, அதோட அர்த்தம் என்ன? அது ஏன் முக்கியம்?
அதுதாங்க ரொம்ப முக்கியம். அந்தந்த வேலைக்கு எந்தெந்த வகை ஊனம், கேட்டகரிஸ் ஆஃப் டிசபிலிட்டிஸ் இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் அப்ளை பண்ணலான்னு அந்த கோடு வச்சு தெளிவா சொல்லிட்டாங்க. இதனால குழப்பமே வராது. யாரு எதுக்கு தகுதியானவங்கன்னு ஈஸியா தெரிஞ்சுக்கலாம்.
அந்த கோட்ஸ்க்கான விளக்கம் எங்க இருக்கும்? சிலது சொல்லுங்களேன்.
ஓ, அது இணைப்பு 2ல முழுசா இருக்கு. உதாரணத்துக்கு விஐனா பார்வை குறைபாடு, எல்வினா குறைந்த பார்வை, ஹெச்ஐனா கொஞ்சம் காது கேட்காது ஆனா மிஷின் வச்சா கேட்கும், ஹெச்ஐனா காது கேட்காதவங்க, எல்டினா கை கால்ல பிரச்சனை இருக்கிறவங்க. சிபினா பெருமுளைவாதம், எல்சினா தொழுநோய் குணமாகி வந்தவங்க, டிஎஃப்னா குள்ளமா இருக்கிறவங்க, ஏசினா ஆசிட் வீச்சுல பாதிக்கப்பட்டவங்க, எம்யூடினா தசைச்சிதைவு நோய், ஏஎஸ்டினா ஆட்டிசம், எஸ்எல்டினா கற்றல் குறைபாடு, எம்ஐனா மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, எம்டினா ஒன்றுக்கு மேற்பட்ட குறைபாடு இருக்கிறவங்க.
அடேங்கப்பா, எவ்வளவு விவரமா கொடுத்திருக்காங்க.
ஆமா, இப்படி ஒவ்வொரு வகைக்கும் தனி குறியீடு.
அப்போ ஒரு மாற்றுத்திறனாளி இந்த லிஸ்டையும் அந்த கோட்ஸையும் பார்த்தாலே தனக்கு எந்த வேலை பொருந்தும்னு அவங்களே முடிவு பண்ணிடலாம். இது பெரிய உதவி இல்லையா?
நிச்சயமா, அதுதான் இதோட நோக்கமே. தேவையில்லாம அப்ளை பண்ணி அப்புறம் ரிஜெக்ட் ஆகுறத தவிர்க்கலாம். யாரு தகுதியானவங்கன்னு தெளிவா தெரிஞ்சிடும்.
ரொம்ப நல்ல விஷயம். இந்த அரசாணை வந்து மாற்றுத்திறனாளிகளோட அரசு வேலை கனவுக்கு ஒரு நல்ல அடித்தளம் போட்டிருக்குன்னு நல்லா புரியுது. இந்த முழு பேச்சோட முக்கிய அம்சங்களா எதை பார்க்கலாம்?
சுருக்கமா சொன்னா, இந்த GO மாசனோ 20, 2018 வந்து ஒரு மைல்கல். இது அந்த 2016 சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வருது. முக்கியமா குரூப் ஏ, பி பதவிகள்ல நேரடி நியமனத்துக்கு ரிசர்வேஷனை 3%ல இருந்து 4%ஆ ஏத்துனது. ஆமா. அப்புறம் நிபுணர் குழு கமிஷனர் கருத்துப்படி 235 பதவிகளை மாற்றுத்திறனாளிகளுக்கு ரொம்ப பொருத்தமானதுன்னு அடையாளம் காட்டினது. அதோட தெளிவான லிஸ்ட் இணைப்பு 1, அந்த ஊனத்துக்கான குறியீடுகள் இணைப்பு 2, எப்படி ரிசர்வேஷன் கொடுக்கணுங்கிற வழிமுறை பிரிவு 8, இது எல்லாத்தையும் கொடுத்திருக்கு.
சரி, இத கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இது எப்படி பயன்படும்?
நீங்களே ஒரு மாற்றுத்திறனாளியா இருந்து கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிருக்கீங்கன்னா இந்த அரசாணை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமா.
அந்த இணைப்பு 1ல இருக்கிற 235 பதவிகள் லிஸ்ட கண்டிப்பா பாருங்க. எந்த டிபார்ட்மெண்ட், என்ன வேலை, உங்க படிப்புக்கு உங்க ஊனத்துக்கான குறியீட்டுக்கு பொருந்துதான் நீங்களே செக் பண்ணிக்கலாம்.
கரெக்ட்.
இல்ல நீங்க மாற்றுத்திறனாளிகள் நலன்ல அக்கறை உள்ளவரா இருந்தாலும் சரி, இல்ல இது சம்பந்தமான கொள்கை முடிவை எடுக்கிற இடத்துல இருந்தாலும் சரி, இந்த அரசாணையோட விவரங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இது வெறும் தகவல் இல்ல, நேரடியா பயன்படுத்தக்கூடிய ஒண்ணு. சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி மனசுல ஒரு கேள்வி வருது. அதை உங்ககிட்டயும் கேட்டுட்டு இருக்கிறவங்க கிட்டயும் விட்டுட்டு போலான்னு நினைக்கிறேன்.
கேளுங்க.
இந்த அரசாணை வந்து 2018ல வந்தது. இப்போ பல வருஷம் ஆச்சு. இதுல சொன்ன மாதிரி அந்த 235 பதவிகள்லையும் அந்த 4% இடஒதுக்கீடும் எந்த அளவுக்கு நிஜமாவே நடைமுறைக்கு வந்திருக்கு?
இது ஒரு முக்கியமான கேள்வி.
அந்த பலன் சரியா போய் சேர்ந்திருக்கா? இல்ல இதை அமல்படுத்துறதுல அரசு துறைகளுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் வருது? சும்மா சட்டம் போட்டா போதுமா? அதோட தாக்கம் என்னன்னு நம்ம பார்க்க வேண்டாமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இத பத்தி நம்ம இன்னும் தேடி பார்க்கலாமா?
நிச்சயமா, இது நாம தொடர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அதோட உண்மையான நிலை என்னன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.